நிறைய பேருக்கு ஊற வச்சு தான் கொள்ளு வைக்குவாங்க. ஊற வைக்காத தான் நான் எப்பவுமே வைக்குவேன். ஏன்னா அது ஊற வச்சு அதனுடைய சக்தி போயிடுதுன்றதை என்னுடைய கருத்து. அது எப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக காமிக்கிற பாருங்கள். ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்தோங்கன்னா அதுக்கு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டில் கொள்ளு வச்சா விரும்பி சாப்பிடுவோங்க. நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவி சுத்தமாக எடுத்துட்டு குக்கரில் சேர்த்தியாச்சு. ஒரு டம்ளர் கொள்ளுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம் நம்ம. அப்போ கொள்ளு நல்லா வெந்துடும். அப்படி நம்மளுக்கு பஞ்சு மாதிரி நல்லா அழகாக வெந்துடும். அதனோட சக்திகள் வேஸ்ட் ஆகாது. நான் மொத்தம் ஒன்று டம்ளர் கொள்ளு எடுத்தேன். அதுக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்தியாச்சு. இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தி குக்கர் விசில் போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு ஒன்பது விசில் விடுங்க. அழகாக வெந்துடும். மூடி போட்டு வேக வச்சு காமிக்கிறேன். விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்க, பஞ்சு மாதிரி நல்லா வெந்துருச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நாங்கள் ரசம் வைக்குவேன். இந்த தண்ணியில் ரசம் வச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளிக்கும் ரொம்ப நல்லது. கொள்ளு தாளிச்சிடலாம். வேச்சது கொள்ளை பாண்டலில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடலப்பருப்பு, கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். நான் கொள்ளு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்தி வேக வச்சதுனால நம்மளுக்கு கா தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். கொழும்பு கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வணங்கிருச்சு, நம்ம வேக வச்ச கொள்ளை சேர்த்திக்கலாம். இது வந்து எங்கள் பிள்ளைங்க வெல்லம் போட்டு சாப்பிடுவாங்க. இது மட்டும் தாளிச்சிக்கலாம். இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு பழமொழியே இருக்குது. ரொம்ப நல்ல உணவு இது, ஆரோக்கியமானதும் கூட. கொள்ளு சுண்டல் ரெடி. சிலர் தேங்காய் துருவல் சேர்த்துவாங்க. நான் அவ்வளோதான், சிம்பிளாக எளிமையாக தாளிச்சியாச்சு. தண்ணியில் ரசம் வச்சிடலாம். என்னுடைய ஸ்டைலில் கொள்ளு சுண்டல் ரெடி. ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க சமைக்கலாம், ருசிக்கலாம். மறக்காமல் லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.